கிழக்கு மாகாணத்தில் இஸ்லாமிய தீவிரவாத குழு ஒன்று செயற்படுகின்றது. அமைச்சரவை பேச்சாளர் நளிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவிப்பு. இணைய பாதுகாப்பு சட்டம் விரைவில் திருத்தப்படும். பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவிப்பு. கணேமுல்ல சஞ்சீவ கொலை துப்பாக்கிதாரி நடத்திய மற்றுமொரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம். சாணக்கியனின் ஒலிவாங்கி இடைநிறுத்தம். ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு சபையில் கேள்வி எழுப்ப சபாநாயகர் அனுமதி மறுப்பு. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிமுகப்படுத்திய புதிய விலை நிர்ணயத்திற்கு எரிபொருள் விநியோகஸ்தர்கள் உடன்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ இன்று நடைபெற்ற அமைச்சரவை செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார். புதிய விலை நிர்ணயம் தற்போது அமலில் உள்ளதை உறுதிப்படுத்தியுள்ளார். விநியோகஸ்தர்கள் சமர்ப்பித்த திட்டங்களை மறு ஆய்வு செய்ய மார்ச் 18ஆம் தேதி மற்றுமொரு கலந்துரையாடல் திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் கிழக்கு மாகாணத்தில் இஸ்லாமிய தீவிரவாத குழு ஒன்று செயற்படுவது குறித்து தகவல்கள் கிடைத்துள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நெடுந்தீவு மதுபான விற்பனை நிலையத்திற்கு எதிராக அப்பகுதி மக்களால் இன்று செவ்வாய்க்கிழமை போராட்டம் நடத்தப்பட்டது. மதுபான விற்பனை நிலையத்திற்கு எதிராக மக்கள் தொடர்ச்சியாக பல்வேறு போராட்டங்களை செய்து வருகின்றனர். நாளை புதன்கிழமை நெடுந்தீவில் நடைபெறும் நடமாடும் சேவையில் வடக்கு மாகாண ஆளுநர் கலந்து கொள்கின்றார். அதனால் இன்று கவனஈர்ப்பு போராட்டம் நடத்தப்பட்டது. குடியை விடு, பிள்ளைகளை படிக்க விடு, போதையை ஒழிப்போம், அதிகாரிகள் இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் போன்ற பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாகைகளை தாங்கியவாறு மக்கள் போராட்டத்தை முன்னெடுத்தனர்.
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். வேண்டாம், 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 வேண்டாம்.
எதிர்காலத்தில் வைத்தியர்களின் சம்பளத்தை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். வைத்தியர்களுக்கான அடிப்படை சம்பளம், மேலதிக சேவை கொடுப்பனவு, விடுமுறை நாள் கொடுப்பனவு, வருடாந்த சம்பள அதிகரிப்பு மற்றும் உழைக்கும் போதனா வரி செலுத்துவதில் நிவாரணம் வழங்கப்படும் என்று அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். பொதுமக்களை பாதிக்கும் வேலை நிறுத்த போராட்டத்தை அரச வைத்தியர்கள் ஆரம்பிப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இலங்கையில் கொண்டுவரப்பட்ட நிகழ்நிலை பாதுகாப்பு சட்ட திருத்தத்தை இந்த அரசாங்கம் எப்போது மேற்கொள்ளும்? இந்த சட்டம் திருத்தப்படும் வரை அந்த சட்டம் ரத்து செய்யப்படுமா? இந்த சட்டமூலத்தை திருத்துவதற்கு அல்லது முழுமையாக அகற்றுவதற்கு எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை என்ன என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கு பதிலளித்த பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால 2024ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட இணைய பாதுகாப்பு சட்டம் விரைவில் திருத்தப்படும் என்று தெரிவித்துள்ளார். இந்த சட்டத்தை திருத்துவதற்காக பாதுகாப்பு, ஊடகம், நீதி ஆகிய மூன்று அமைச்சுக்களும் இணைந்து ஒரு அமைச்சரவை பத்திரத்தை சமர்ப்பிக்கும் எனவும் இதுவரை இணைய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் யாரும் கைது செய்யப்படவில்லை எனவும் தெரிவித்துள்ளார்.
வெலிகம போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி உபுல் குமாரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆயர்படுத்துமாறு மாத்தறை பதில் நீதவான் சட்டத்தரணி உபாலி ரணசிங்க பிடியாணை பிறப்பித்துள்ளார். 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி மாத்தறை பெலன பகுதியில் ஹோட்டல் ஒன்றின் முன்னால் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பிலேயே இந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன், கொழும்பு குற்றப்பிரிவின் பொறுப்பதிகாரி அன்சல்ம் டி சில்வா உட்பட 8 சந்தேக நபர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆயர்படுத்துமாறு கடந்த வெள்ளிக்கிழமை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட துப்பாக்கிதாரி கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி கந்தானை வீதி மாவத்தை பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடத்தியுள்ளதாக விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. வெளிநாட்டில் வசிக்கும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியின் வழிகாட்டுதலின் கீழ் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த 19ஆம் தேதி கணேமுல்ல சஞ்சீவ என்பவரை சுட்டுக் கொன்ற சம்பவத்தில் 27 வயதான சமிந்து தில்சான் பியூமங்க கந்தனாராட்சி கைது செய்யப்பட்டு அவரை கொழும்பு குற்றப்பிரிவினர் 90 நாட்கள் தடுப்பு காவல் உத்தரவின் பேரில் தடுத்து வைத்து விசாரித்து வருகின்றனர். மட்டக்களப்பில் இடம்பெறும் வாள்வெட்டு சம்பவங்கள் தொடர்பாக சபையில் கேள்வி எழுப்பிய பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனின் ஒளிவாங்கியை இடைநிறுத்தியதை அடுத்து சபையில் இன்று அமைதியின்மை ஏற்பட்டது. கடந்த 20ஆம் தேதி மட்டக்களப்பு விளையாட்டு மைதானத்தில் விளையாடிக் கொண்டிருந்தவர்கள் மீது குழு ஒன்று வாள்களால் தாக்கிய சம்பவம், நேற்று மட்டக்களப்பு கல்லடி பாலத்திற்கு அருகில் நடந்த வாள்வெட்டு சம்பவம் ஆகியன தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் கருத்து தெரிவிக்க முயன்றபோது சபாநாயகர் குறுக்கிட்டு இது ஒரு தேசிய பிரச்சினை அல்ல என்று கூறியதால் சபையில் அமைதியின்மை ஏற்பட்டது.
வாரம் மட்டக்களப்பிலே பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி ஒரு வாள்வெட்டு குழுவால் ஒரு வாள்வெட்டு நடந்தது. பாரிய அச்சத்திலே மக்கள் நேற்றைய தினம் காலையிலே கூட இன்னும் கைதுகள் நடக்கின்ற ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். அதனைத் தொடர்ந்து நேற்று இரவும் ஒரு வாள்வெட்டு குழு வந்து மட்டக்களப்பு நகரத்திலே வாள்வெட்டு செய்திருக்கு. ஜனாதிபதி சொன்னார், மட்டக்களப்பிலேயும் இவ்வாறான விடயங்கள் நடக்கலாம் என்று இந்த பாதாள உலகத்தினுடைய குழுக்களால். அந்த வகையிலே இந்த விடயம் தொடர்பாக உங்களுடைய அவசரமான கரிசனை எடுத்து இதுக்கு ஒரு முடிவு கொண்டு வர வேண்டும் என்றுதான் நான் கேட்டேன்.
பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா திருகோணமலை வைத்தியசாலையில் வைத்தியர் ஒருவர் நோயாளர்களை தாக்கிய சம்பவம் தொடர்பில் சபையில் கேள்வி எழுப்பிய போது சபாநாயகர் அனுமதி மறுத்தார். அப்போது சபையில் அமைதியின்மை ஏற்பட்டது.
ஹாஸ்பிட்டல் එකක් තියෙනවා. ඒ හොස්පිටල් එකේ ඉන්න ඩොක්ටර් කෙනෙක් හරිද? ලෙඩ්ඩුට ගහලා ඒක වීඩියෝ කරලා මාධ්‍යයට දාලා තියෙනවා.
මේ අදාළ මේ ගරු මන්ත්‍රීතුමා, මේ අර ගරු මන්ත්‍රීතුමා, මේ අදාළ මේ අදාළ ඔබ අදාළ ඔබ 22 27 2 යටතේ හරි සභා කල්තබන අවස්ථාවේදී මේ කතා කරන්නේ.
කරුණා කරලා ඒක පොඩ්ඩක් බලන්න. ඒ ඩොක්ටර් දැන් ඒ ඩොක්ටර් දවස් 4ක් අහන්නකෝ කරුණාත්මා. දවස් 4ක් එයා
මේක මේ මාතෘකාවට ගන්නව කාරණාවක් නෑ මෙතෙන්දී. ගරු සභානායකතුමා.
அஸ்வசும பயனாளிகள் சிலர் போதைப்பொருளுக்கு அடிமையாகி இருப்பதாகவும் இது தொடர்பில் விரைவாக நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்றும் 10வது பாராளுமன்றத்தின் கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சுசார் ஆலோசனை குழுவின் முதலாவது கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட அமைச்சர் உபாலி பன்னிலகே குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கு நீண்டகால மானியங்களை வழங்குவதற்கு பதிலாக அவர்களின் பெரும்பாலானவர்களை வலுவூட்டுவதை அமைச்சு நோக்கமாக கொண்டிருப்பதாகவும் தெரிவித்திருந்தார். சீர்திருத்தங்களை கடைபிடிப்பதே இலங்கையின் நிலைத்தன்மையை உறுதி செய்வதற்கான சிறந்த வழி என இலங்கைக்கான சர்வதேச நாணய நிதியத்தின் தலைவர் பீட்டர் பிரியூர் தெரிவித்துள்ளார். இலங்கையின் நீட்டிக்கப்பட்ட கடன் வசதியின் மூன்றாவது மதிப்பாய்வு நிறைவடைந்ததை தொடர்ந்து சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாக குழு கலந்து கொண்டு ஊடகவியலாளர் சந்திப்பில் இன்று பங்கேற்ற போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அனைத்து கடினமான மாற்றங்களும் கடந்த 2 ஆண்டுகளில் நடந்துவிட்டதாக சுட்டிக்காட்டிய அவர் சீர்திருத்தங்களை கடைபிடிப்பது எதிர்காலத்தை மிகவும் எளிதாக்கும் எனவும் தெரிவித்துள்ளார். கொக்குவில் களஞ்சிய சாலையில் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்தில் யாழ் இளைஞர் ஒருவரின் விரல் வெட்டப்பட்ட நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கொக்குவில் பகுதியில் உள்ள களஞ்சிய சாலை ஒன்றிற்கு மோட்டார் சைக்கிளில் சென்ற இருவர் களஞ்சிய சாலையினுள் இருந்த இளைஞரை வாளால் வெட்டிய பின்னர் தப்பிச் சென்றனர். விரல் வெட்டப்பட்டு யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட இளைஞனின் வெட்டப்பட்ட விரலை பொருத்துவதற்கு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாணம் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இலங்கையின் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள இந்திய மீனவர்களையும் கைப்பற்றப்பட்ட படகுகளையும் விடுவிக்க வலியுறுத்தி ராமேஸ்வரம் விசைப்படகு மீனவர்கள் தங்கச்சி மடத்தில் நேற்று திருவோடு ஏந்தி நூதன போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இலங்கை சிறைகளில் உள்ள மீனவர்களையும் படகுகளையும் நிபந்தனையின்றி விடுவிக்க வலியுறுத்தி ராமேஸ்வரம் மீனவர்கள் பிப்ரவரி 24 முதல் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் நேற்று நான்காவது நாள் போராட்டத்தில் ராமேஸ்வரம் விசைப்படகு மீனவர்கள் திருவோடு ஏந்தி போராட்டம் நடத்தியுள்ளனர். மேலும் தங்கச்சி மடத்தில் இன்று நடைபெறவிருந்த மீனவர்களின் தீக்குளிப்பு போராட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் காத்திருப்பு போராட்டம் தொடரும் என போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மீனவர்கள் தெரிவித்துள்ளனர்.
மத்திய அரசே, மத்திய அரசே, மத்திய அரசே, மத்திய அரசே, இரக்கம் இல்லையா, இரக்கம் இல்லையா? இந்த மீனவருடைய அழுகுரல் கேட்கவில்லையா, கேட்கவில்லையா?
படையால் சிறைபிடிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ள மீனவர்களை உடனடியாக விடுவிக்க கோரியும், எங்களுடைய வாழ்வாதாரமாக படகுகளை விடுவிக்க கோரியும், நீண்ட காலமாக இருந்து வர இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு காண கோரி நாங்கள் காலவரையற்ற வேலைநிறுத்தம் பண்ணி 5 நாளாக காத்திருப்பு போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இதன் வாயிலாக தமிழக அரசு மூலியமாக இலங்கை சிறையில் வாடுற மீனவ குடும்பங்களுக்கு 350 ரூபாய் வீதம் இருந்ததை 500 ரூபாயாக அதிகப்படுத்தியும், அதே மாதிரி படகை இழந்து வாடுற குடும்பங்களுக்கு படகு உரிமையாளருக்கு 6 லட்சத்திலிருந்து 8 லட்சம் ரூபாயாக அதிகப்படுத்தி உயர்த்தி கொடுத்திருக்காங்க. அதுபோக இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காண்றதுக்கு நாடாளுமன்ற குழு தலைவர் அவர்கள் தலைமையில மாண்புமிகு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்தித்து இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காண்றதாக அவங்க செய்தி வெளியிட்டிருக்காங்க, உறுதியளிச்சிருக்காங்க. இந்த மீனவர் சார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதுபோக எங்களுடைய பிரச்சனை என்பது இது இந்திய அரசாங்கத்துடைய பிரச்சனை. நேரடியாக வெளியுறவு கொள்கையில தலையிட்டு இலங்கை சிறையில் உள்ள அந்த மீனவர்களை விடுவிக்கவும் அந்த படகுகளை விடுவிச்சு கொடுக்கவும் இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காணுங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை.
அமெரிக்காவின் வடக்கு கரோலினா மாகாணத்தில் கடந்த வாரம் ஏற்பட்ட காட்டுத்தீ அருகிலுள்ள பகுதிகளுக்கும் பரவ ஆரம்பித்துள்ளது. தீயை அணைக்கும் பணியில் 500க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த காட்டுத்தீயினால் 4000 ஏக்கர் வனப்பகுதி தீக்கிரையாகியுள்ளது. பாதுகாப்பு கருதி 2000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் தமது குடியிருப்புகளில் இருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர்.